நார்கோஸ் ரெண்டாவது சீசன் பார்த்து முடிக்கும் போது ஒன்று தோணுச்சு. சீசன் 1ல இருந்த எல்லா நல்ல விஷயங்களும் சீசன் 2லேயும் இருக்குது. பட்னா கூடவே நிறைய ரொமான்ஸ் சீனும் இருக்குது. நார்கோஸில் எதுக்குடா காதல் காட்சிகள் தான்?
Con su permiso.
Narcos season 1 வந்து பயங்கரம், பெருசாக குறைய சொல்ல முடியாது. எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. நல்ல சினிமாட்டோகிராஃபி, நல்ல கேஸ்டிங், நல்ல லொக்கேஷன்ஸில் ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஏன் ஸ்டார்டிங்கில் கிரெடிட்ஸ் போகிற இடம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம என்னெல்லாம் ஒரு கேங்ஸ்டர் சீரீஸில் எதிர்பார்ப்போமோ அது எல்லாம் இருந்தது. நான் நார்கோஸோட ஃபேன், பட் அதனால எல்லாமே சீசன் 1ல நல்லா இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கே சொதப்புனாங்க. பட் முக்கால்வாசி நேரம் நம்ம சீட்டோட எஜ்ஜுக்கு வர வச்சுட்டாங்க. என்னதான் நார்கோஸ் உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்தாலும் அதில் காட்டுற எல்லாமே எல்லாம் உண்மை கிடையாது. நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கொலம்பியன் தான். அவன் எப்போ பார்த்தாலும் நார்கோஸை கழுவி கழுவி ஊற்றுவான். அது தப்பாக எடுத்தாங்க, இதை தப்பாக எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். பட் பாப்லோ எஸ்கபார்னு ஒரு ஆள் நிஜமாவே இருந்தது இந்த சீரீஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட தெரியாத நம்மள மாதிரி ஆட்களுக்கு எப்படி எடுத்திருந்தா என்ன? நமக்கு தேவையெல்லாம் ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு ஆக்ஷன் சீரீஸ்.
ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு ஆக்ஷன் படம்.
ஸோ டைரக்ஷன், கதை சொல்லும் விதம் இதெல்லாம் பார்க்கும்போது சீசன் 1ல பெருசாக குறைய சொல்ல முடியாது. முதல் எபிசோட் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்மளை ஸ்க்ரீன் முன்னாடியே கட்டி போட்டு ஃபுல்லாக பார்க்க வச்சுட்டாங்க. இப்போ செகண்ட் சீசனுக்கு வருவோம். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா netflix ஏ ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லா சீரீஸ்க்கும் ஒரு டோன் அண்ட் கலர் இருக்கும். அந்த மாதிரி சீரீஸ் எல்லாமே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே காமிச்சதையே திரும்ப திரும்ப காமிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் நார்கோஸோட செகண்ட் சீசன்ல நடந்திருக்கு. நார்கோஸோட season 1 நம்ம எப்படி பார்க்க ஆரம்பிச்சோம்னா, திடீர்னு ஒரு நாள் ட்ரெய்லர் பார்த்தோம், பிடிச்சிருந்தது, அப்படியே சீரீஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பட் season 2 அப்படி கிடையாது. ரொம்ப நாளாக அதை பற்றி பேசி பேசி ஓவர் ஹைப் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச சில பேர் இருக்காங்க, சீரிஸ் 1 முடிஞ்சதுக்கப்புறம் சஸ்பென்ஸ் தாங்க முடியாமல் எஸ்கோபார் பற்றி ஃபுல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் 10 எபிசோட் பார்க்கும்போது நம்மளுக்கு நார்கோஸை பற்றி எஸ்கோபாரை பற்றி ஒன்றுமே தெரியாது. செகண்ட் 10 எபிசோட் அப்படி கிடையாது. நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே தெரியும், எண்டிங் உட்பட. என்னதான் விஷயம் முன்னாடியே தெரிஞ்சாலும் எடுக்க போகிற விதம் நல்லா இருந்தால் சரிதான். பிளேன்ஸ், ட்ரெயின்ஸ், ஆட்டோமொபைல்ஸ்னு முன்னாடியே நம்ம ஒரு படத்தை பார்த்துருந்தாலும் அன்பேசியம்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது நல்லா தான் இருந்தது. அந்த மாதிரி தான் முதல் சீசனில் எஸ்கோபாரை ஒரு கொடூரமான வில்லனா காமிச்சிருந்தாங்க. பட் ரெண்டாவது சீசனில் அங்கங்கே ரொமான்ஸ் சீன் வச்சு அவனை ரொம்ப ஹீரோவாக ட்ரை பண்ணியிருக்காங்க. எவன் கேட்டான் ஓவரா ரிசர்ச் பண்ணி போலீஸ்காரங்க நிஜமாலே எப்படி ட்ரக்ஸ் எல்லாம் பிடிக்கிறாங்க அப்படின்றத சீசன் 1ல ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் அளவுக்கு காமிச்சிருப்பாங்க. பட் ஆனாலும் ஒரு பரபரப்பு இருந்துட்டே இருந்தது. பட் சீசன் 2ல டாக்குமெண்ட்ரி ஃபீலிங் இல்லைனாலும் அங்கங்க தூக்கம் தான் வந்தது. சரி, கொஞ்சமாச்சும் நல்ல விஷயம் சொல்லல. ஃபர்ஸ்ட் சீசன் மாதிரி இல்லாமல் செகண்ட் சீசன் வந்து முழுக்க முழுக்க எஸ்கோபார் பற்றி தான். அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். எண்டிங் பக்கத்தில் போக போக அதுக்கு கொடுக்குற பில்டப் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. என்னைக்கும் போல எல்லா netflix ட்ராமாஸும் போல ஒரு ஒரு எபிசோட் பார்த்து முடிக்கும் போது அடுத்த எபிசோட் பார்க்கணும் அப்படின்ற ஒரு கிரேவிங் இருந்துட்டே இருந்தது. வாக்னர் மோரா இவர் தான் பாப்லோ எஸ்கோபாரா நடிச்சிருக்காரு. என்னமா நடிக்கிறாயா அந்த ஆள். ஆக்டிங்கை பார்க்கறதுக்காகவே திரும்ப திரும்ப சீரீஸை பார்க்கலாம் போல இருக்கு. ஒரு சீன்ல இந்த ஆள் வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல போனா கூட அவர் விட்டு கண் எடுக்கணும் அப்படின்னு தோணவே தோணாது. ஓகே, season 2 வந்து அங்கங்க சொதப்பிருக்காங்க அப்படின்னு தோணுச்சுன்னா சீசன் 1ஓட கம்பேர் பண்ணும்போது மட்டும்தான். சீசன் 2 தனியாக பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆசம் ஆரோமலே தான். அங்கங்கே சொதப்பும் போது அப்பப்போ தூக்கம் வரும். அதெல்லாம் கட்டுப்படுத்திட்டு பார்த்தீங்கன்னா சீசன் 2ஓட எண்டிங் நிஜமாலே வர்த்தாக இருக்கும்.